ஹலோ ஆல், காரசாரமான kaadai gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போமா? அதுக்கு முதல்ல வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா 2 துண்டு பட்டை, 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அது பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கையளவு வெங்காயம், அதையும் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்தளவு வதங்கினதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கோங்க. nonveg கிரேவிக்கெலாம் எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாடை போகிற அளவு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போக நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறம் நான் ஒரு சூப்பரான மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவில் என்னென்னலாம் சேர்த்துருக்கேன் அப்படின்னா, எண்ணெயில் 2 டேபிள் ஸ்பூன் மல்லி, 1 டீஸ்பூன் கசகசா, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 3 பட்டை வத்தல். ஸோ இது எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டை தான் நம்ம வந்து உள்ளே சேர்த்துருக்கோம். ஸோ இந்த பேஸ்ட்டு சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கழுவி வச்சுருக்கிற காடையவும் நான் வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். kaadai உள்ளே சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பும் தண்ணியும் ஊற்றி நல்லா வந்து கொதிக்க விடுங்க. நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு தாமதமாகத்தான் செய்யும். ஒரு குழந்தை கருவாக உருவானதும் பிறக்குமா? இல்லை, 10 மாதம் தேவைப்படும். பிறந்ததும் நடக்குமா, பேசுமா, சாப்பிடுமா? இல்லை, அதுக்குன்னு ஒரு டைம் வந்து வரணும். ஆனால் ஒன்று யோசிச்சிங்களா, 10 மாதத்துக்கு முன்னாடி அந்த குழந்தை பிறந்தது அப்படின்னா அதை வந்து நம்ம குறை பிரசவம் அப்படின்னு சொல்லுவோம். அது not healthy அப்படி தானே. ஸோ உங்களோட லைஃப்லேயும் எதுவுமே எப்போ கிடைக்கணுமோ அப்போ கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதுக்கு கொஞ்சம் காலம் தேவைப்படும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அந்த கிரேவியில் தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. அதோட மசாலா வாடை எல்லாமே போகணும். காடையும் நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா ஒரு சில தேங்காய் மட்டும் சேர்த்து அரைச்சி எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சிருங்க. அதை வந்து உள்ளே சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விடுங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் கொதிச்சா போதும். தேங்காய் சேர்த்து நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் அதோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. இது இறக்க போகிறதுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறமா கழுவி வச்ச மல்லி இலை தூவி இறக்கணுன்னா சூப்பரான kaadai gravy வந்து ரெடி ஆயிரும்.
இந்த gravy காரம் கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்கும். ஒயிட் ரைஸ், சப்பாத்தி இதுக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒயிட் ரைஸ் கூட தான் ட்ரை பண்ணேன். ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. இது கூடவே சைட் டிஷ்க்கு kaadai ரோஸ்ட்டு பண்ணேன். இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான recipe. இந்த recipe சீக்கிரமே நம்மளோட சேனலில் வரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.